வணக்கம், welcome to gajaskitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி morkuzhambu recipe பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியான morkuzhambu இது. நம்ம மோர் குழம்புக்கு அரிசி பருப்புலாம் ஊற வைப்போம் பாருங்களா, அந்த மாதிரி ஊற வைக்கவே தேவையில்லை. இது morkuzhambu டக்குன்னு செய்யலாம். இந்த morkuzhambu புதுசாக ட்ரை பண்ணுற கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம் இந்த குழம்பு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே லைக் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. மிக்சி ஜாரில் வந்து நான் 3 காஞ்ச மிளகாய் போடுறேன். நான் நீங்கள் உங்களுக்கு எத்தனை காஞ்ச மிளகாய் வேணுமோ, காரம் வேணுமோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. பூண்டு ஒரு 4 பல் போடுறேன் நான். ஜீரகம் ஒரு அரை ஸ்பூன். இதில் நீங்கள் ஒரு துண்டு இஞ்சி கூட போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் கடலை மாவு வந்து நான் 2 ஸ்பூன் போடுறேன். நான் கடலை மாவு 2 ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ அரிசி மாவு 1 ஸ்பூன் போட்டு 1 ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து 4 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் தேங்காய் துருவல் இல்லைன்னா தேங்காய் பத்தை ஒரு ரெண்டு பத்தை போட்டுக்குங்க போதும். நான் தேங்காய் துருவல் ஒரு 4 ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். இப்போ இது நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். இப்போ இது கூட ஒரு கப் அளவு நம்ம தயிர் ஊற்றிக்கலாம். இந்த கப்போட அளவு வந்து 250 கிராம். இந்த கப்போட அளவு உங்களுக்கு எந்த அளவுக்கு குழம்பு வேணுமோ அந்த அளவுக்கு இதெல்லாம் நீங்கள் கூட போட்டுக்குங்க. இப்போ இது தயிரும் ஊற்றி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டு பாருங்கள். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சு பாத்திரம் நல்லா காஞ்சது எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 2-3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். காஞ்சதை ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 ஸ்பூன் ஜீரகம் போட்டு பொரிச்சிக்கலாம். இப்போ காஞ்ச மிளகாய் வந்து ஒரு 3 மிளகா கிள்ளி போட்டு வச்சுருக்கிறேன் நான். நீங்கள் உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவு பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்த அளவு எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் நல்லா பொரியட்டும். இப்போ பெருங்காயத்தூள் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் நீங்கள் தயிர் அரைக்கிறீங்க பாருங்களா, அதிலே கூட நீங்கள் போட்டு அரைச்சிக்கலாம். நீங்கள் இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள், அதை எடுத்து ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி கலந்து ஊற்றிங்க. ஏன்னா இது வேக வேக திக்காகும். அதனால் கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் நம்ம. இப்போ மிக்சி ஜார் க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்குங்க. கொஞ்சம் கொதி வர வரைக்கும் கலந்துக்கிட்டே இருங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும் உங்களுக்கு. நல்லா கொதி வர வரைக்கும் கலந்துகிட்டே இருங்க. இப்போ உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் கல் உப்பு போடுறேன் நான். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. காரமும் உப்பும் உங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து போட்டுக்குங்க.
பாருங்கள், இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள், பொங்கி வருது பாருங்கள். இப்போ கொஞ்சம் சிம்மில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். தயிர்லாம் தெரியாது, நீங்கள் பயப்படாமல் இப்படி செய்யலாம் அந்த குழம்பு. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சுட்டு கொதிக்க விடுங்க. அப்போ தான் நம்ம போட்டிருக்கோம் பாருங்களேன் கடலை மாவு அரிசி மாவுலாம் வெந்து வரும் உங்களுக்கு, நல்லா வேகும் நல்லா. பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள் குழம்பு. நல்லா வெந்து குழம்பு கொஞ்சம் திக்காக வரும். உங்களுக்கு எந்த அளவு திக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன் பாருங்கள். ரொம்ப ஈஸியான மோர் குழம்பு இது. டக்குன்னு செய்யலாம். எங்கேயாவது வெளில போயிட்டு வந்தால் கூட டக்குன்னு இந்த மோர் குழம்பு செய்து ஒரு உருளைக்கிழங்கு காரக்கறி வச்சாவே சூப்பராக இருக்கும் அந்த மோர் குழம்புக்கு. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள் மோர் குழம்பு. கரெக்டாக இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த அளவு நான் திக்கில் எடுத்திருக்கேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் திக்கு வேணுன்னா தண்ணி கொஞ்சம் கம்மியாக ஊற்றிக்குங்க. ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். எவ்வளோ சீக்கிரம் இந்த மோர் குழம்பு செஞ்சுட்டேன் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வணக்கம்.